Minaliya தொலைக்காட்சி நேயர்களுக்கு ஜோதிடர் சந்திரசேகரனின் அன்பான வணக்கங்கள். 7/4/2018 சனிக்கிழமை, சப்தமி திதி நடு இரவு 12:15 வரைக்கும் சப்தமி திதி நடைமுறையில் இருக்கு. மூல நட்சத்திரம் 3:20 சாயங்காலம் வரைக்கும் இருக்கு. அதே சமயத்தில் மூல நட்சத்திரம் முடிஞ்சு அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து பூராட நட்சத்திரம் இன்னைக்கு வந்து ஆரம்பிக்கிறது. மேஷராசியில் பிறந்த உங்களுக்கு இன்னைக்கு வந்து ரொம்ப அதிர்ஷ்டகரமான ஒரு நாள். உங்களுக்கு மேஷராசியில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு வந்து 9ஆம் இடத்துல சந்திரனுடைய சஞ்சாரம் உங்களுக்கு வந்து ஏற்பட்டிருக்கு. சுகங்கள் பெருகும். இன்னைக்கு வந்து உங்களுக்கு வாழ்க்கையில் நல்ல வசதிகள் வந்து கூடுவதற்கான ஒரு அற்புதமான ஒரு நாளாக இருக்குது. உங்களுடைய தன்னம்பிக்கை பல மடங்கு வந்து இன்க்ரீஸ் ஆகும். ரொம்ப உற்சாகமாக செயல்பாடுகள் உங்களுக்கு வந்து அமையும். இன்றைக்கி எடுத்த காரியங்களாக உங்களுக்கு நல்லபடியாக வெற்றிகரமாக உங்களுக்கு வந்து முடியும். பண வரவு உங்களை வந்து சந்தோஷப்படுத்தும். இது இனிமையான ஒரு அற்புதமான ஒரு நாள். ரிஷபராசிக்காரங்களுக்கு இன்றைக்கு வந்து உங்களுக்கு வந்து சந்திராஷ்டமத்துடைய நாள். உங்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு வந்து சந்திராஷ்டமம் நடக்கிறதுனால இன்றைய தினம் உங்களுக்கு வந்து எடுத்த காரியங்கள் வந்து நிறைய தடைகள் வந்து உங்களுக்கு வந்து ஏற்படும். உங்களுடைய உடல் நலத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். பொதுவாகவே உங்களுடைய திங்ஸ் எல்லாம் செல்ஃபோன், ஏடிஎம் கார்டு இதெல்லாம் கொஞ்சம் பத்திரமா வச்சுக்கிறது நல்லது. இதெல்லாம் வந்து கனவு போவதற்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. ரொம்ப எச்சரிக்கையாக இன்றைக்கு வந்து நீங்கள் வந்து செயல்பட வேண்டிய ஒரு நாளாகவும் இருக்குது. மிதுன ராசிக்காரங்களுக்கு மிதுன ராசியை பிறந்த உங்களுக்கு இன்னைக்கு வந்து ஒரு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ஒரு இன்பகரமான ஒரு நாளாகவும் உங்களுக்கு வந்து இன்றைக்கி வந்து அமைஞ்சிருக்கு. திடீர் அதிர்ஷ்டங்கள், எதிர்பாராத பண வரவு உங்களை வந்து குஷிப்படுத்தும், சந்தோஷப்படுத்தும். மிதுன ராசியை பிறந்த உங்களுக்கு குடும்பத்தில் வந்து புத்திர வகையில் உங்களுக்கு வந்து அனுகூலமான பலன்கள் உங்களுக்கு வந்து கிடைக்கும். எதிர்பாராத அதிர்ஷ்டம், பண வரவு இதெல்லாம் உங்களை வந்து சந்தோஷப்படுத்தும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல பதவி உயர்வு, சம்பள உயர்வு இதெல்லாம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். சில பேருக்கு வந்து வெளிநாட்டு உத்தியோகம் உங்களை வந்து தேடி வருவதற்கான ஒரு சுப செய்தி இன்னைக்கு உங்களுக்கு வந்து ரீச் ஆகும். இது இனிமையான ஒரு அற்புதத்தை தரக்கூடிய ஒரு அதிர்ஷ்டமான ஒரு நாள். கடகராசிக்காரங்களுக்கு கடகராசியில் பிறந்த உங்களுக்கு கணவன் மனைவிக்குள்ள சண்டை சச்சரவுகள்லாம் விலகும். அதே சமயத்தில் கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை வந்து பல மடங்கு வந்து இன்றைக்கி நெருக்கம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். புதுசாக வீடு வாங்குறது, லேண்டு வாங்குறது, இது சம்மந்தப்பட்ட புதிய சுபகரமான ஒரு விஷயங்களை பற்றி பேசுவதற்கான ஒரு வாய்ப்புகள் வந்து இன்றைக்கி அதிகமாக இருக்குது. அதே சமயத்தில் தொழில் ரீதியாகவும் உங்களுக்கு வந்து திருப்திகரமாக பண விஷயத்தில் ரொம்ப திருப்திகரமாக இருக்கும். ரொம்ப நாளாக வர வேண்டிய பேமெண்ட்ஸ்லாம் இன்றைக்கி பிஸ்னஸில் உங்களுக்கு வந்து சேரும். மூத்த சகோதர சகோதரி வகையில் உங்களுக்கு வந்து லாபகரமான உதவிகள் உங்களுக்கு வந்து கிடைக்கும். இது அதிர்ஷ்டகரமான ஒரு அற்புதமான ஒரு நாள். சிம்மராசிக்காரங்களுக்கு சிம்மராசியில் பிறந்த உங்களுக்கு சந்திரனுடைய சஞ்சாரம் உங்களுக்கு வந்து 5ஆம் இடத்துல வந்து ஏற்பட்டிருக்கு. சிறிய அளவில் மனக்குழப்பங்கள், சஞ்சலங்கள் ஏற்படும். ஆனால் அதே சமயத்தில் உங்களுக்கு வந்து வெற்றிகள் உங்களுக்கு வந்து நிச்சயமாக உங்களை வந்து அடையும். எதிர்பாராத அதிர்ஷ்டம், பண வரவு இதெல்லாம் தன்னம்பிக்கை இதெல்லாம் உங்களுக்கு வந்து பல மடங்கு வந்து இன்க்ரீஸ் ஆகும். அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். கன்னியா ராசிக்காரங்களுக்கு கன்னியா ராசியில் பிறந்த உங்களுக்கு இன்னைக்கு வந்து சூப்பர் மோஸ்ட் ஒரு லக்கி டே அப்படின்னு தான் சொல்ல வேண்டியது இருக்கு. ஏன்னா இது அற்புதமான அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ஒரு நாள்.
உங்களுக்கு வந்து தொழில் ரீதியாக பண வரவு உங்களுக்கு வந்து ரொம்ப அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கும். ரொம்ப நாளாக வர வேண்டிய பேமெண்ட்ஸ்லாம் இன்றைக்கி உங்களுக்கு வந்து கைக்கு வந்து சேரும். நீதிமன்ற வழக்குகள்லாம் சில பேருக்கு வந்து ஒரு சக்ஸஸ் கிடைச்சி ஒரு வெற்றிகரமான ஒரு சுமூகமான ஒரு தீர்வு உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதே சமயத்தில் உத்தியோகம் பண்ணுறவங்களுக்கு எதிர்பாராத பதவி உயர்வு, சம்பள உயர்வு, வெளிநாடு போவதற்கான ஒரு இன்ப செய்தி இதெல்லாம் உங்களுக்கு வந்து ரீச் ஆகும். குடும்பத்தில் வந்து புதுசாக சொத்துக்கள் வாங்குறது, குறிப்பாக வந்து பூர்வீக சொத்துக்கள் விஷயமாக பேச்சுவார்த்தை நடந்து அது விஷயமாக உங்களுக்கு சொத்துக்கள் கைக்கு வருவதற்கான ஒரு சுமூக பேச்சுவார்த்தை இன்றைக்கி உங்களுக்கு வந்து வெற்றி வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். இது அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். அதே சமயத்தில் தெய்வ பலம் உங்களுக்கு வந்து இன்க்ரீஸ் ஆகும். சில பேருக்கு வந்து ஆன்மீக எண்ணங்கள் ரொம்ப அதிகமாக இருக்கும். கோவில் திருப்பணிகளில் உங்களுக்கு வந்து கலந்து கொள்வதற்கான ஒரு பாக்கியம் வந்து இன்றைக்கி உங்களுக்கு வந்து கிடைக்கும். இது அதிர்ஷ்டகரமான இன்பகரமான ஒரு நாள். துளாராசிக்காரங்களுக்கு, துளாராசியில் பிறந்த உங்களுக்கு மன சஞ்சலங்கள், மனக்குழப்பங்கள் இதெல்லாம் வந்து விலகும். உங்களுடைய ராசிக்கு தொழில் ஸ்தானாதிபதி சந்திரன் வந்து மூணாம் இடத்தை சஞ்சாரம் பண்ணுறாரு. இதனால் உங்களுக்கு வந்து தொழில் ரீதியாக உங்களுக்கு வந்து வெற்றிகள் உங்களுக்கு வந்து சேரும். பண வரவு உங்களை வந்து சந்தோஷப்படுத்தும். சில பேருக்கு வந்து இன்க்ரிமெண்ட்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. ஆஃபீஸில் வந்து உங்களுடைய திறமை வந்து பல மடங்கு வந்து இன்க்ரீஸ் ஆகும். அதே சமயத்தில் வெளிநாடு சம்பந்தப்பட்ட இன்பமான ஒரு நியூஸ் தான் இன்றைக்கி உங்களுக்கு வந்து கிடைக்கும். இது அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ஒரு இனிமையான ஒரு நாளாக உங்களுக்கு வந்து அமையிறது. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு சிறு முயற்சிகள் உங்களுக்கு இன்னைக்கு வந்து கைகூடும். உங்களுக்கு அதே சமயத்தில் கலத்திர வகை, அதாவது மனைவி மூலமாக உங்களுக்கு வந்து நன்மைகள் உங்களுக்கு வந்து சேரும். கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை வந்து பல மடங்கு வந்து ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. சுப செய்திகள் உங்களுக்கு வந்து இன்னைக்கு வந்து ரீச் ஆகும். அதே சமயத்தில் உங்களுக்கு வந்து செலவுகள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். பணம் வந்து நல்ல விஷயங்களுக்காக நல்ல பொருள் வாங்குறது, வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்குறது, எலக்ட்ரானிக் சம்பந்தப்பட்ட சாதனங்கள் வாங்குவதற்கான ஒரு செலவுக்காக இன்னைக்கு உங்களுக்கு வந்து அமையும். இளைய சகோதர சகோதரி மூலமாக உங்களுக்கு வந்து உதவி ஒத்தாசைகள் உங்களுக்கு வந்து கிடைக்கும். Thanushu ராசிக்காரங்களுக்கு, Thanushu ராசியில் பிறந்த உங்களுக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டம், பண வருமானம் இதெல்லாம் உங்களுக்கு வந்து நல்லபடியாக உங்களுக்கு வந்து அமையும். உடல் ரீதியாக சிறு உடல் அசதி, மனக்கடைப்பு, உடல் சோர்வு இதெல்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. அதே சமயத்தில் உங்களுக்கு வந்து பண வரவு உங்களை வந்து உற்சாகப்படுத்தும், குஷிப்படுத்தும். மூத்த சகோதர சகோதரர்கள் மூலமாக உங்களுக்கு வந்து உதவி ஒத்தாசைகள் உங்களுக்கு வந்து கிடைக்கும். தொழில் ரீதியாக உங்களுக்கு லாபங்கள் பல மடங்கு வந்து பெருகும். மகர ராசிக்காரங்களுக்கு, மகர ராசியில் பிறந்த உங்களுக்கு இன்றைக்கு வந்து ரொம்ப மோஸ்ட் ஒரு சூப்பர் மோஸ்ட் லக்கி டே அப்படின்னு தான் சொல்ல வேண்டியது இருக்குது. அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். பண வரவு உங்களை வந்து பல மடங்கு உங்களை வந்து குஷிப்படுத்தும். எல்லா வகையிலையும் உங்களுக்கு வந்து பேமெண்ட்ஸ் வந்து இந்த உங்களுக்கு வந்து ரீச் ஆகும். தொழில் ரீதியாக உங்களுக்கு வந்து சிறப்பான ஒரு நாளாக இருக்கும். புதிய ஒப்பந்தங்கள், புதிய ஒரு அக்ரிமெண்ட்லாம் இன்றைக்கி உங்களுக்கு வந்து ஏற்படும். அதே சமயத்தில் புதிய முதலீடுகள் மூலமாக உங்களுக்கு வந்து பண வருமானம் குறுகிய காலத்தில் உங்களுக்கு வந்து வளர்ச்சியை வந்து கொடுக்கும். அபாரமான ஒரு காலம் இது. இன்றைக்கி வந்து உங்களுக்கு வந்து உங்களுடைய திறமை வந்து பல மடங்கு வந்து உங்களுக்கு வந்து இன்க்ரீஸ் ஆகும். முக்கியமாக உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு மேலதிகாரியுடைய சப்போர்ட், ஆதரவு, அவங்களுடைய பாராட்டுதல், ஒத்துழைப்பு இதெல்லாம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். ரொம்ப இனிமையான அற்புதமான ஒரு நாள்.
கும்பராசிக்காரங்களுக்கு, கும்பராசியில் பிறந்த உங்களுக்கு சந்திரனுடைய சஞ்சாரம் இன்னைக்கு வந்து உங்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்கு. இது வந்து லாபஸ்தானத்தில் உங்களுக்கு வந்து ஏற்படுறது. மூத்த சகோதர சகோதர வகையிலும் உங்களுக்கு வந்து லாபங்கள், உதவி, ஒத்தாசை உங்களுக்கு வந்து கிடைக்கும். திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். பொருள் வரவு, ஒரு புதுசாக ஒரு லக்ஸரியான ஒரு திங்ஸ் தான் உங்களுக்கு இன்றைக்கி வந்து கிடைக்கும். அதே மாதிரி ஆஃபீஸில் வந்து உங்களுக்கு வந்து பேர், புகழ், செல்வாக்கு, உங்களுடைய திறமை பல மடங்கு வந்து பளிச்சிடும். மேலதிகாரிகளுடைய ஒரு சப்போர்ட், ஒரு ஆதரவு, ஒரு பாராட்டு, ஒத்துழைப்பு இதெல்லாம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். சிலருக்கு வந்து வெளிநாடு போவதற்கான நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இன்றைக்கி உங்களுக்கு வந்து தேடி வரும். இது வந்து ஒரு அற்புதத்தை தேரக்கூடிய ஒரு இனிமையான ஒரு நாள். மீனராசிக்காரங்களுக்கு, மீனராசியை பிறந்தவங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு வந்து 5ஆம் இடத்துக்கு அதிபதியான சந்திரன் உங்களுக்கு வந்து 10ஆம் இடம் தொழிற்ஸ்தானத்தை சஞ்சாரம் பண்ணுறாரு. ரொம்ப அதிர்ஷ்டமான ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு. இதனால் உங்களுக்கு வந்து பண வரவு உங்களை வந்து குஷிப்படுத்தும், சந்தோஷப்படுத்தும். அதே சமயத்தில் குடும்பத்தில் வந்து பசங்க மூலமாக உங்களுக்கு வந்து புத்திர வகையில் உங்களுக்கு வந்து அனுகூலமான பலன்கள் உங்களுக்கு வந்து கிடைக்கும். குழந்தைகளுடைய கல்வி வந்து நல்லபடியாக அமையும். குழந்தைகளால் உங்களுக்கு வந்து மன மகிழ்ச்சி, நீங்கள் பெருமைப்படக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு வந்து குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு வந்து டெவலப்மெண்ட்ஸ் வந்து கிடைக்கும். நல்ல ஒரு அற்புதமான ஒரு இனிமையான ஒரு நாள் இது. மீண்டும் நாளைய ராசி பலன்களை தெளிவாக தெரிந்து கொள்ள மினாலியா தொலைக்காட்சியுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.